ஏப்ரல் 19 நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரும். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதி பற்றி பார்க்கலாம். இதில் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. திருத்தணி, அரக்கோணம், ஷோலிங்கர், காட்பாடி, ராணிப்பேட், ஆற்காடு. மொத்தம் 26 வேட்பாளர்கள். அதில் பெண்கள் 2, 16 சுயேட்சை வேட்பாளர்கள். இதில் 4 கோடீஸ்வர வேட்பாளர்கள். முதுகலை பட்டப்படிப்பு 4 வேட்பாளர்கள், 8 வேட்பாளர்கள் பட்டப்படிப்பு, 14 வேட்பாளர்கள் பள்ளி படிப்பு மட்டுமே. வாருங்கள், வேட்பாளர்கள் பற்றி பார்க்கலாம். முதலில் டி பாண்டியன், பகுஜன் சமாஜ் கட்சி, சின்னம் யானை, வயது 55, படிப்பு பி லிட்ரேச்சர், பிஎட், தொழில் வணிகம், லாஸ்ட் ஆனுவல் இன்கம் 4.85 லட்சம், மொத்த சொத்து மதிப்பு 43.37 லட்சம். இவருக்கு கடன் ஏதுமில்லை. நிகர சொத்து மதிப்பு 43.37 லட்சம். குற்ற வழக்குகள் இவருக்கு ஏதுமில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வேட்பாளர் எல் விஜயன், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், சின்னம் இரட்டை இலை, வயது 44, படிப்பு 12வது, தொழில் தங்க நகை வியாபாரம், லாஸ்ட் ஆனுவல் இன்கம் 19.52 லட்சம், கடன் 9.98 கோடி, மொத்த சொத்து மதிப்பு 1.92 கோடி, குற்றப்பின்னணி வழக்குகள் இவருக்கு ஏதும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வேட்பாளர் எஸ் ஜெகத் ரட்சகன், கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், சின்னம் உதயசூரியன், வயது 76 என்று குறிப்பிட்டுள்ளார். கல்வி 11ஆம் வகுப்பு, தொழில் சமூக சேவகர் மற்றும் வணிகம், லாஸ்ட் ஆனுவல் இன்கம் 45.62 லட்சம், மொத்த சொத்து மதிப்பு 53.45 கோடி, கடன் 649.5 கோடி. இவர் மேல் இருந்த 2 சீட்டிங் அண்ட் ஃபோர்ஜரி வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. தற்போது அப்பீல் நிலுவையில் உள்ளது. அடுத்த வேட்பாளர் எஸ் அப்சியா நஸ்ரீன், கட்சி நாம் தமிழர் கட்சி, சின்னம் மைக், வயது 40, கல்வி டிசிபி, எம்டிசிசி, பிஎட், எம்இ, தொழில் ப்ரொஃபசர், லாஸ்ட் ஆனுவல் இன்கம் குறிப்பிடப்படவில்லை, மொத்த சொத்து மதிப்பு 37.31 லட்சம், கடன் 15.22 லட்சம். நிகர சொத்து மதிப்பு 22.08 லட்சம். இவர் மேல் எந்த குற்ற வழக்கும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வேட்பாளர் டபிள்யூ இந்து. கட்சி தமிழ் மாநில முற்போக்கு திராவிட கழகம். சின்னம் கப்பல். வயது 29. கல்வி LLM. தொழில் மாணவராக உள்ளார். லாஸ்ட் ஆனுவல் இன்கம் குறிப்பிடப்படவில்லை. இவரது மொத்த சொத்து மதிப்பு 2.98 லட்சம். இது கடன் ஏதும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். நிகர சொத்து மதிப்பு 2.98 லட்சம். இவர் மீது எந்த குற்ற பின்னணியும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வேட்பாளர் we Krishnanandan. கட்சி அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகம். சின்னம் பேன். வயது 42. கல்வி BA LLB. தொழில் private security. Last annual income ஏதும் குறிப்பிடப்படவில்லை. மொத்த சொத்து மதிப்பு 1.75 லட்சம். கடன் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. நிகர சொத்து மதிப்பு 1.75 லட்சம். இவர் மேல ஒரு குற்ற வழக்கு நிலுவையில் உள்ளது. திருட்டு வழக்காக பதியப்பட்டுள்ளது. அடுத்த வேட்பாளர் வி பாபு. கட்சி United Republic Party of India. சின்னம் கேஸ் சிலிண்டர். வயது 53 என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்வி 10ஆம் வகுப்பு. தொழில் டிரைவர். லாஸ்ட் ஆனுவல் இன்கம் குறிப்பிடப்படவில்லை. மொத்த சொத்து மதிப்பு 28.99 ஆயிரம். கடன் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. நிகர சொத்து மதிப்பு 28.99 ஆயிரம். குற்ற வழக்குகள் ஏதும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வேட்பாளர் கே பாலு. கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. சின்னம் மாம்பழம். வயது 53 என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. படிப்பு BCom BL. தொழில் வக்கீலாக பணியாற்றுகிறார். லாஸ்ட் ஆனுவல் இன்கம் 25.36 லட்சம். மொத்த சொத்து மதிப்பு 7.92 கோடி. கடன் 1.07 கோடி. நிகர சொத்து மதிப்பு 6.85 கோடி. இவர் மேல் ஒரு குற்ற வழக்கு நிலுவையில் உள்ளது. நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்த வழக்கு. அடுத்த வேட்பாளர் ஆர் வினோத். கட்சி வீரத்தியாகி விஸ்வநாத தாஸ் தொழிலாளர் கட்சி. சின்னம் பெஸ்டல் அண்ட் மார்டர். வயது 31. கல்வி 10ஆம் வகுப்பு. தொழில் முடி திருத்தம் செய்பவர். லாஸ்ட் ஆனுவல் இன்கம் 4.84 லட்சம். மொத்த சொத்து மதிப்பு 6.55 லட்சம். கடன் 2.26 லட்சம். நிகர சொத்து மதிப்பு 4.29 லட்சம். இவர் மேல் எந்த குற்ற வழக்கும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வேட்பாளர் கே விஜயன். கட்சி ஆல் இந்தியா ஜனநாயக மக்கள் கழகம். சின்னம் மிக்சி. வயது 46. கல்வி BA வரலாறு.
தொழில் real estate business. Last annual income 2.0 லட்சம். மொத்த சொத்து மதிப்பு ஏதும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். கடன் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். நிகர சொத்து மதிப்பு ஏதும் இல்லை. இவருக்கு குற்ற வழக்கு பின்னணி ஏதும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வேட்பாளர் என் சுகுமார். கட்சி சுயேட்சை, சின்னம் கால்பந்து விளையாட்டு வீரர். வயது 40. கல்வி 8வது வகுப்பு. தொழில் தினக்கூலி. லாஸ்ட் ஆனுவல் இன்கம் குறிப்பிடப்படவில்லை. மொத்த சொத்து மதிப்பு 3.7 லட்சம். கடன் குறிப்பிடப்படவில்லை. நிகர சொத்து மதிப்பு 3.7 லட்சம். இவருக்கு குற்ற வழக்கு ஏதும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வேட்பாளர் ஜி சுதாகர். கட்சி சுயேட்சை, சின்னம் மேஜை. வயது 33. படிப்பு 10ஆம் வகுப்பு. தொழில் தினக்கூலி. லாஸ்ட் ஆனுவல் இன்கம் ஏதும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். மொத்த சொத்து மதிப்பு 1.2 லட்சம். கடன் 1.73 லட்சம். இவருக்கு குற்ற பின்னணி வழக்குகள் ஏதும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வேட்பாளர் எஸ் சுரேஷ்குமார். கட்சி சுயேட்சை, சின்னம் கணிப்பொறி கம்ப்யூட்டர். வயது 41. கல்வி BE. தொழில் marine engineer. Last annual income 4.02 லட்சம். மொத்த சொத்து மதிப்பு 3.77 கோடி. கடன் 1.1 கோடி. நிகர சொத்து மதிப்பு 2.67 கோடி என்று குறிப்பிட்டுள்ளார். இவருக்கு குற்ற வழக்கு ஏதும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார்.
அடுத்த வேட்பாளர் எஸ் ஷேட்டு, சுயேட்சை வேட்பாளர், சின்னம் பானை, வயது 50, பிகாம் LLB படிச்சிருக்காரு. தொழில் எதுவும் குறிப்பிடலை. வருமானம், சொத்து, கடன் எதுவும் குறிப்பிடலை. இவர் மேல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் துளசிராமன், சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் வெண்டைக்காய். வயது 38. இவருடைய கல்வி தகுதி 10th standard ஃபெயில்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் வியாபாரம் பண்றாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் குறிப்பிடலை. இவருடைய குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 4.5 லட்சம். கடன் 4 லட்சம். நிகர சொத்து சுமார் 60,000. இவர் மேல எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் டாக்டர் AV Narendran, சுயேட்சை வேட்பாளர், சின்னம் வளையல், வயது 40, எஜுகேஷன் BSMS, Siddha டாக்டரா இருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் குறிப்பிடலை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 37 லட்சம். கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து 37 லட்சம். இவர் மேல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஏ பழனி, சுயேட்சை வேட்பாளர், சின்னம் ஜாக் ஃப்ரூட், வயது 43, 10th pass பண்ணிட்டு டெய்ரி பிஸ்னஸ் பண்றதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் குறிப்பிடலை.
குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 3 லட்சம். கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து சுமார் 3 லட்சம். இவர் மேல வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் பாலு, சுயேட்சை வேட்பாளர். சின்னம் திராட்சை. வயது 36, 12வது பாஸ் பண்ணியிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. இவர் ஒரு தினக்கூலி லேபரர் மற்றும் வியாபாரம் செய்யறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் குறிப்பிடல. இவருடைய குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 4 லட்சம்.
கடன் சுமார் 9,000.
நிகர சொத்து 4 லட்சம். இவர் மேல வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் கே மணிகண்டன், சுயேட்சை. சின்னம் டெலிஃபோன். வயது 45, கல்வி தகுதி 10th pass. இவர் தினக்கூலி லேபரர் மற்றும் டெய்ரி பிசினஸ் பண்றதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 1.5 லட்சம். கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து 1.5 லட்சம். வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் we Vinayagam, சுயேட்சை. சிம்பல் டஸ்பின். வயது 37, BA LLB படிச்சுட்டு இருக்கிறாரு. வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 12 லட்சம். கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து 12 லட்சம். வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் விஜயன், சுயேட்சை வேட்பாளர். சின்னம் பட்டாணி. வயது 43, எஜுகேஷன் 7th standard, தினக்கூலியா வேலை பார்க்குறாரு.
அவர் குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 1.3 லட்சம். கடன் எதுவும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு சுமார் 1.3 லட்சம்.
வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் விஜய், சுயேட்சை. இவருடைய சின்னம் பேபி வாக்கர். வயசு 28, பிகாம் எம்காம் முடிச்சுட்டு பிரைவேட் ஃபைனான்ஸ்ல வேலை பார்க்குறாரு.
இவர் குடும்பத்தோட கடந்த ஆண்டு வருமானம் சுமார் 4 லட்சம்.
குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 3 லட்சம். கடன் சுமார் 1 லட்சம். நிகர சொத்து சுமார் 2 லட்சம். இவர் மேல வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் கே வெங்கடேசன், சுயேட்சை. சின்னம் செங்கல். வயது 45, 12வது பாஸ் பண்ணிட்டு வழக்கறிஞரா இருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 5 லட்சம். கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து சுமார் 5 லட்சம். வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் டி ஜானகிராமன், சுயேட்சை. சிம்பல் டில்லர். வயது 42, 10வது பாஸ் பண்ணிருக்கிறாரு. சோசியல் ஒர்க்கரா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 2 லட்சம். கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து 2 லட்சம். இவர் மேல வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் ஏ ஜெயச்சந்திரன், சுயேட்சை. இவருடைய சின்னம் லேப்டாப். வயது 36, 12வது பாஸ் பண்ணிட்டு தினக்கூலியா இருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு கடன் எதுவும் இல்லை.
சுமார் 94,000.
நிகர சொத்து வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில்.
சுமார் 94,000.
அடுத்த வேட்பாளர் ஜே ஷானவாஸ், சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் செஸ் போர்டு. வயது 44, LLM environmental லா படிச்சுட்டு வழக்கறிஞராக இருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 17 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 42 லட்சம். கடன் சுமார் 20 லட்சம். நிகர சொத்து சுமார் 21 லட்சம். வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை. கடைசியாக NOTA, none of the above. மேலே குறிப்பிட்டிருக்கிற எந்த வேட்பாளருக்கும் உங்களுக்கு ஓட்டு போட விருப்பம் இல்லைன்னா நோட்டாவுக்கு உங்க ஓட்டு போடலாம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.